Hi friends and குட்டீஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. முயற்சித்தால் வாழ்வில் பிரகாசிக்கலாம், நாமும் முழுமதியாக. மே செவன்டீன்த் வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, இப்போது நேற்று டாக்டர்கிட்ட போயிட்டு வந்துட்டேன். இந்த ஒரு லாஸ்ட்டு ஃபோர் டேஸ் ஒன்றும் வீடியோ இருந்திருக்காது. ஏன்னா வந்து ஃபோர் டேஸோ த்ரீ டேஸோ வீடியோ இருந்திருக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா திருப்பியும் அந்த கால் வலி வந்துட்டதுனால என்னால் ஒன்றுமே செய்ய முடியல. கால் வலினா கால் வலி, முட்டி ரெண்டு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு வந்து ரொம்ப பயமாயிடுச்சு, ஐயோ என்ன ஆயிடுச்சு, சரி இந்த டைம் வந்து நம்ம டாக்டர்கிட்ட கண்டிப்பாக போய் நம்ம காமிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்க ஆர்த்தோ அவங்க கிட்ட போயிட்டேன். நான் நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போன அதே ஆர்த்தோ கிட்ட போயிட்டேன். அவர் வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாரு, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்தீங்க, ஆனால் நீங்கள் வந்தது இந்த லெக்குக்கு வந்தீங்க அப்படின்றது. இந்த ரைட் லெக் சொல்லியிருந்தேன் இல்லையா, ரைட் லெக் ப்ராப்ளத்துக்கு நான் போயிருந்தேன். அதுக்கு தான் எனக்கு ஃபிசியோதெரப்பி அந்த இதெல்லாம் கரண்ட்டு அந்த இதெல்லாம் வச்சு பண்ணது. இந்த லெஃப்ட் வந்து இந்த ஆங்கிள், இந்த ஆங்கிள் வந்து எனக்கு எப்பெல்லாம் வந்தது அப்படின்னா ரொம்ப ஹெவியாக ஒர்க் பண்ணி, நம்ம ரொம்ப ரொம்ப ஹெவியாக வாக் பண்ணி, யூஸ்வலாக இருக்கிற என்னோட ரொட்டீனில் சேஞ்ச் ஆகும்போது வந் வரும் வரும். ஸோ அதை வந்து நான் அப்படியே ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுட்டு இருந்தேன்னா வரவே வராது. ஸோ அது மாதிரி லாஸ்ட் இயர் ஊரில் வந்துதான், அதுக்கப்புறம் இப்போ இங்கே வந்திருக்கு. இந்த டைம் இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது இப்போ வந்துடுச்சு. ஸோ அதை தான் டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் ஒல்லியாக இருந்து நீங்கள் திடீர்னு வெயிட் ஏறுனதுனால தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்ளம் அடிக்கடி இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ வந்து வெயிட் ரெடியூஸ் பண்ணுறது தான் மெயினு. அதில் வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம வெயிட் ரெடியூஸ் பண்ணுறோம் அப்படின்னாலுமே நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, நம்மளுக்கு ஒர்க் அவுட் கொடுக்குறவங்களுக்கு தெரியாது நம்ம உடம்புல என்னென்ன காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குங்கிறது அவங்களுக்கு தெரியாது. நம்ம உடம்பு நம்மளுக்கு எல்லாமே சொல்லும். ஸோ நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம உடம்ப வந்து நம்ம வந்து லிசன் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். சிம்பிளாக சொல்லிட்டாரு, நீங்கள் வந்து உங்கள் உடம்ப லிசன் பண்ணுங்க. உங்கள் உடம்பு சொல்லுதா, வலிக்குதா, இந்த இடம் வலிக்குதுன்னு சொல்லுதா, அப்போ அதில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. அந்த இடத்துக்கு என்ன என்ன நீங்கள் ப்ரெஷர் கொடுக்குறீங்களோ அதை நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி எனக்கு அந்த இன்சோல் வச்ச ஷூ வந்து போடணும். நீங்கள் முன்னாடியே உங்களுக்கு நீங்கள் கேட்கலாம், முன்னாடியே நீங்கள் சொன்னீங்களே எனக்கு இன்சோல் வச்ச ஷூ கொடுத்துட்டாங்க, நான் அது போட்டுட்ருக்கேன்னு. நான் போட்டுட்டு தான் இருந்தேன். நான் லாஸ்ட் இயர் வரைக்கும் அதெல்லாம் போட்டுட்டு தான் இருந்தேன். நான் ஊருக்கு போயிருந்தப்ப எனக்கு அது மிஸ் ஆயிடுச்சு. இந்த ஷூ அப்படியே இன்சோலோட எனக்கு மிஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிறதுனால நான் வந்து என்ன பண்ணேன்னா, அதை நான் திருப்பி எக்ஸ்பெக்ட் பண்ணலை. நானும் என் ஹஸ்பண்ட்கிட்ட சொல்லலை. எனக்கு வலி இருந்தப்பெல்லாம் நானே மேனேஜ் பண்ணிட்டு இருந்துட்டேன். ஊர்லேருந்து நான் வந்து எங்கள் அப்பா வந்து எனக்கு வந்து கால்வலி செப்பல்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அந்த செப்பலை போட்டுட்டு வீட்டில் இருந்துட்டு வெளியே போகும்போது ஷூஸு அந்த மாதிரி போட்டுட்டு போகிறது, நம்ம நிறைய வாக் இருக்காதுல்ல, அதனால நான் அந்த மாதிரி போட்டு போனதுனால எனக்கு ஒன்றும் தெரியல. இப்போ நான் ஒர்க் அவுட் போக ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் எனக்கு மறுபடியும் இந்த ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆனது. இப்போ ரெமெடி வந்து டாக்டர் சொன்னது திருப்பி இன்சோல் போட்டு தான் ஆகணும், நீங்கள் வந்து வீட்டுக்கும் போடணும், நீங்கள் வெளியில் போகிறதுனால போடணும், நீங்கள் கார்டியோ பண்ணுற பண்ணுறேன்னு சொன்னேன். ஏப்ரல் சிக்ஸ்லேருந்து நான் கார்டியோ பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அது பண்ணுறது தான் பெஸ்ட்டு பெஸ்ட் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, continue that one. But வந்து உங்கள் பாடி லிசன் பண்ணுங்க. எந்த இடத்துல உங்களுக்கு ப்ரெஷர் இதாகும்போது உங்களுக்கு வலிக்குது அப்போ லிசன் பண்ணுங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கிறத அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ ஜம்பிங்ஸ் எல்லாமே அவாய்ட் பண்ணிடுங்க, ஸ்கிப்பிங் அவாய்ட் பண்ணிடுங்க, ஜம்பிங் ஜாக்ஸ் அவாய்ட் பண்ணிடுங்க, ஜாக்கிங் அவாய்ட் பண்ணிடுங்கன்ட்டு இந்த மாதிரி ஓடுறது, குதிக்கிறது இதெல்லாம் இப்போதைக்கு அவாய்ட் பண்ணிட்டு நல்லா வெயிட்டை ரெடியூஸ் பண்ணுங்க. வெயிட்டை ரெடியூஸ் பண்ணிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணலாம். பட்டு லாஸ்ட் டைம் போனப்போ எனக்கு ஃபிசியோதெரப்பி அது இதுன்னு எல்லாம் கொடுத்தாங்க. ஏன்னா நான் வந்து எந்த ஒர்க் அவுட் எதுவும் பண்ணலை, நான் நார்மலாக வீட்டில் இருந்துட்டு இருந்ததுனால எனக்கு அதெல்லாம் கொடுத்தாரு. இந்த வாட்டி நான் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னதுனால அதை கண்டினியூ பண்ணுங்க. அதில் வந்து சில இதை வந்து மாற்றங்கள் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி குதிக்கிறது இதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் விட்டுட்டு வேற மாற்றங்கள் பண்ணிக்கோங்க. அதே மாதிரியே இன்னைக்கு எந்திரிச்சேன், எந்திரிச்சு மார்னிங் நான் எல்லாம் என்னோட ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து ஜிம் ஒர்க் அவுட்டுக்கு போனேன். அங்கே போனோன்னே என் கோச்சுக்கிட்டையும் சொன்னேன், இந்த மாதிரி நம்ம பண்ணுறதெல்லாம் நல்லது, பட் வந்து இந்த ஜம்பிங்லாம் வேண்டாம்னு மட்டும் சொல்லிட்டாருன்னு சொன்னேன். ஓகே, நீங்கள் எல்லா ஜம்பிங், ஸ்கிப்பிங், ரன்னிங் எல்லாமே நிறுத்திடுங்க. நிறுத்திட்டு மற்ற செய்கிற கிக்ஸு அந்த இதில் எல்லாத்துலேயும் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க, நம்பர் இன்க்ரீஸ் பண்ணுங்க, செட் இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கும் டூ ஹவர்ஸ் ஒர்க் அவுட் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். இப்போ எனக்கு எந்த பெயினும் இல்லை. ஆனால் எனக்கு வந்து ஒரு ஃபோர்டீன் டேஸ்க்கு டேப்லெட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பெல்ட்டு போட்டிருந்தேன் இல்லையா, அதை காமிச்சேன். அதை எடுத்துகிட்டு போனேன். அப்புறம் இந்தியாவிலேருந்து கொடுத்த மெடிசன்னு காமிச்சேன். இந்தியாவில் என்ன மெடிசன் கொடுத்துருக்காங்கன்னா மினர vitamin tablet and pain killer தான் கொடுத்துருக்காங்க. அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அடுத்தது வந்து இந்த பெல்ட்டெல்லாம் ஒன்றும் இது பண்ணாது அப்படின்னு சொன்னார். பட் எனக்கான பெல்ட்டு போட்டப்போ அந்த ஃபர்ஸ்ட் டைம் வலி வந்தப்போ கொஞ்சம் சப்போர்ட்டிங்காக நல்லா இருந்தது. இப்போ செகண்ட் டைம் வரும்போது தான் பெல்ட்டு போட்டும் என்னால் வலி வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல, எனக்கு வலிச்சுக்கிட்டே இருந்தது. அது மாதிரி இந்த முட்டியில நடக்கும்போது நடக்கும்போது எனக்கு சுருக்கு சுருக்குன்னு வலி. எனக்கு பயமாயிடுச்சு, முட்டிக்கு ஏதோ ஆயிடுச்சு போல இருக்குன்னு நினச்சி நேற்று போயிட்டு எனக்கு ரெண்டு முட்டியும் ஸ்கேன் எடுத்துருங்க, எக்ஸ்ரே எடுத்துருங்க, அது மாதிரி இந்த ஆங்கிளும் என்னன்னு பார்த்துடலாங்க. இப்போ முட்டியிலலாம் எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதனால ஒரு ஹாப்பி. ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா ஏதோ நம்மளுக்கு ஆயிடுச்சு, என்னமோ நம்மளுக்கு ஆயிடுச்சு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்திலேயே வந்து நான் மூமெண்ட்ஸே இல்லாமல் இருந்ததுனால திருப்பி நான் ஒரு கிலோ இன்க்ரீஸ் ஆயிட்டேன். நான் மூமெண்ட்டே இல்லை, நான் வந்து அப்படியே ஒரு நான் நாலு நாள் இந்த வலி வலி வலின்னு நான் வந்து அப்படியே இருந்ததுனால எனக்கு திருப்பி இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு காலையில் வெயிட்டை பார்த்தோன்னைக்கு ஒரு ஹாஃப் கேஜி குறைஞ்சிருந்தது. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனே கிளம்பிட்டேன். இன்னைக்கு கிளம்பி போயிட்டு ஒர்க் அவுட் பண்ணிட்டு வந்துட்டேன். ஸோ நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, என்னால் வந்து ஜம்ப் பண்ண முடியாது, ரன் பண்ண முடியாது, ஸ்கிப்பிங் பண்ண முடியாது. ஸோ நான் மற்ற எக்ஸசைஸில் கவுண்ட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணி என்ன செய்ய சொல்லியிருக்காங்க. நம்ம ஃபுட்லேயும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணிடலாமே அப்படின்னு. ஃபுட்டு ஃபுட்டை குறைக்கிறதுல நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு வந்து கார்பு வந்து இந்த ரைஸ் ஐட்டம்ஸ் இதெல்லாம் வந்து ரொம்ப கம்மி பண்ணிடலாமே அப்படின்ற ஒரு இது தோணுச்சு. கோச் போனவங்களும் அதான் சொன்னாங்க, நீங்கள் ஃபுட்டில் நல்லாவே கான்சென்ட்ரேட் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு. என் ஹஸ்பண்டும் சொன்னார், நீ ரைஸ் எடுக்கிறது இதெல்லாம் கம்மி பண்ண. அம்மாவும் சொன்னாங்க, ரைஸ் எடுக்காம மற்றதெல்லாம் காயெல்லாம் நிறைய சாப்பிடு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் என்ன நினச்சிருக்கேன்னா, உடனே டப்புன்னு எல்லாத்தையும் நிறுத்துனா நமக்கே ஒரு இதாயிடும், ஐயோ நம்ம ஏதோ பேஷன் மாதிரி ஆயிடும். அதனால நான் என்ன நினச்சிருக்கேன் அப்படின்னா, எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு சீசனே வந்து ஒரு வின்டருக்கு அப்புறம் உடனேவே சம்மர் வந்துடாது, ஒரு ஸ்ப்ரிங் நடுவில் வந்து அதுக்கப்புறம் தான் சம்மர் வரும். ஸோ அது மாதிரி தான் நம்மளும் வந்து ஒரு டயட்டு அப்படின்னா உடனே எடுத்தோன்னைக்கும் ஒரு ஹார்டான டயட்டு நம்ம எடுத்தோம் அப்படின்னா நம்ம அதில் வந்து டயர்ட் ஆகிடுவோம், நம்மளுக்கு வந்து அது பிடிக்காம போயிடும். ஸோ ஸ்லோலி ஸ்லோலி படிப்படியாக போகலாம் அப்படிங்கிற அந்த ஒரு இதில் மார்னிங் வந்து ஒரு ஸ்மூதிஸ், ஜூஸு, சூப்பு, ஃப்ரூட்ஸு அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இந்த இட்லி சப்பாத்தி இதெல்லாம் சாப்பிட்டோம் இல்லையா, அதெல்லாம் கட் பண்ணிடலாம். அடுத்தது மத்தியானம் வந்து கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம், நல்லா காய் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி நம்ம ஃபிஷ்ஷோ சிக்கனோ அது மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம் அப்படின்னு, எக்கோ அது மாதிரி எடுத்துக்கலான்ட்டு. நைட்டு வந்து அதே மாதிரி ஃப்ரூட்ஸு, சூப்பு அந்த மாதிரி. இப்போது நைட்டையும் காலையிலையும் மாற்றினாலே ஒரு சேஞ்ச் தெரியும். அத் அதுக்கப்புறம் நம்ம மத்தியானம் தேவைப்பட்டதுன்னா நம்ம மத்தியானம், ஏன்னா மத்தியானம் கொஞ்சம் நல்லாவே சாப்பிட்டுக்கிறது நல்லது தான் அப்படின்னு தான் எல்லாத்துலேயுமே சொல்லியிருக்காங்க. ஏன்னா உடம்புக்கு வந்து நம்ம செய்யும்போது தேவையான அந்த விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே தேவைப்படும். ஸோ வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஏதோ ஒரு வேளை வந்து நம்ம வந்து நல்லா அதான் நைட்டை வந்து எல்லாருமே சொல்கிறது என்னன்னா, நைட்டை வந்து ஏர்லியாக சாப்பிட்றணும், சிக்ஸ் தேர்ட்டி டு செவன்குள்ளெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிடணும், அது வந்து லைட்டாக சாப்பிட்டுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால நைட்டையும் காலையிலையும் அப்படி மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ நான் இன்னைக்கு எவ்வளோ சாப்பிட போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இவ்வளோ சாப்பிட போகிறேன். இவ்வளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ், கேரட், குக்கும்பர், அப்புறம் ஃப்ரூட்டும் எடுத்திருக்கேன், பேர் எடுத்திருக்கேன். ஸோ நான் இவ்வளோ சாப்பிட போகிறேன். ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸை சாப்பிட போகிறேன். இப்போ தான் வந்தேன், ஒர்க் அவுட்லேருந்து வந்தேன். அதுக்கு நான் தொட்டுக்கிறதுக்கு உப்பு மிளகாத்தூள் போட்டு வச்சுருக்கேன் தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு. ஏன்னா கொஞ்சம் நம்மளுக்கு வந்து எடுத்தோன்னைக்குமே ரொம்ப டயட்டு அப்படின்னு போனோம்னா நம்மளால சாப்பிட முடியாது. ஸோ அந்த மாதிரி சாப்பிடலான்னு பிளான். என்னோட பிளான் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ சால்ட் பெப்பரையும் சாப்பிட மாட்டேன், லைட்டாக தான் தொட்டு சாப்பிடுவேன். கலக்கும்போது கொஞ்சம் நிறையா கலக்கிட்டேன். ஓகே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குளிச்சிட்டேன், எல்லாம் முடிச்சுட்டு குளிச்சிட்டேன். இப்போ லஞ்சு சாப்பிட போகிறேன். இன்றைக்கி லஞ்சு வந்து ரைஸ் கொஞ்சம் எடுத்துகிட்டு புளிக்குழம்பு செஞ்சுருக்கேன். ஸோ அதனால் ரைஸும் புளிக்குழம்பும், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, பலாக்கொட்டை, அப்புறம் வந்து முருங்கைக்காய் எல்லாம் போட்டு புளிக்குழம்பு. சொல்லும்போது நான் குழம்பு சாதம், பொரியல் வந்து பாவக்காய் இருக்குது.
பாவக்காய் பொரியலும் சாதமும். பாவக்காய் பொரியல் அது நான் நேற்று பண்ணது தான். அது நிறைய பூண்டெல்லாம் போட்டு அது பண்ணியிருந்தேன். இது சாதம் குழம்பு.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து வாக்கிங் போகல, ஏன்னா எல்லாமே ஒரே டைமில் செய்ய வேண்டாம், கொஞ்சம் நம்ம நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா ரிலீவ் ஆனதுக்கப்புறம் எல்லாமே மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டாக்டர் சொன்ன அட்வைஸ் படி மைல்டான ஒர்க் அவுட்ஸ் அண்டு டயட்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணி திருப்பியும் கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். இந்த நைன்டி டேஸ் வெயிட் லாஸ் சேலஞ்சில் நிறைய சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ண வேண்டியதாக தான் இருந்தது. நான் எல்லா சேலஞ்சஸையும் ஒரு சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக க்ராஸ் பண்ணி வந்ததுக்கப்புறம் ஒரு சூப்பர் ஃபீல் இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துங்கள். வளர்கிறோம் முழுமதியாக. நன்றி, வணக்கம், பாய்.